கிருஷ்ணருடைய ஒரு டெஃபினேஷன் என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் தெரிஞ்சக்கூடியவர், சர்வக்ஞா. கிருஷ்ணனுடைய ஒரு பெயர் சர்வக்ஞா, எல்லாமே தெரியும் அவருக்கு. அவர்கிட்ட இருந்து மறைக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. எல்லாரோட இதயத்துல பரமாத்மாவா இருக்கார், எல்லா சக்திகளுக்குள்ளாரையும் இருக்கார், ஒவ்வொரு அணுக்களுக்குள்ளாரையும் இருக்கார். அதுக்கு பேர் தான் விஷ்ணு அப்படின்னு சொல்லி சொல்றோம். விஷ்ணு அப்படின்னா சர்வத்திர வசதி இது விஷ்ணு, எல்லா அணுக்குள்ளாரையும் இருக்கார். அணுக்களை சேர்த்து வச்சிருக்கிறது விஷ்ணு தான். பிசிக்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கல இல்லையா? பிசிக்ஸ்ல என்ன சொல்றாங்க, அணுக்கள் எல்லாம் எப்படி இருக்கு, சேர்ந்து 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 இருக்கு. பிரிஞ்சா என்ன ஆகும்? அணுக்கள் பிரிஞ்சா என்ன ஆகும்? அதான் ஆட்டம் பாம் பிளாஸ்ட் ஆகும். சரியா? ஒரு அணுவும் இன்னொரு பிரிச்சா என்ன ஆகும்? அங்க பெரிய பிளாஸ்டே நடக்கும். ஆனா என்ன பண்றார் கிருஷ்ணர், அந்த ரெண்டு அணுக்களையும் சேர்த்து வச்சிருக்கார். பைண்டிங் ஃபோர்ஸ் என்னடா அப்படின்னு சொன்னா தெரியாது, அது சயின்டிஸ்டுக்கு அது தெரியாது. சயின்டிஸ்ட் என்ன பண்ண முடியும், ஆட்டம்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஆட்டம்ஸ் ரெண்டையும் சேர்த்து எது வச்சிருக்கிறது அது தெரியாது. ஸோ அதான் சொல்றாரு சாஸ்திரம் சொல்லுது, விஷ்ணு அப்படின்ற ஒரு சக்தி என்ன பண்ணிருக்கு, ரெண்டு அணுக்களை சேர்த்து வச்சிருக்கார். ஸோ அப்படி விஷ்ணு எப்படிப்பட்டவரா இருக்கார், கிருஷ்ணர் எப்படிப்பட்டவரா இருக்கார், எல்லாத்தையும் தெரிஞ்சவரா இருக்கார். சர்வக்யா. கிருஷ்ணருக்கு தெரியாத விஷயம் அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. ஆனா கிருஷ்ணர் சொல்றார், அப்படிப்பட்ட கிருஷ்ணர் என்ன உன்னால புரிஞ்சிக்கவே முடியல. கிருஷ்ணருக்கு எல்லாமே தெரியும், ஆனா ராதாராணி மட்டும் முன்னாடி வந்துட்டாங்க அப்படின்னா நீ என்ன நினைக்கிற, எதுக்கு நீ இவ்வளவு சந்தோஷமா இருக்க, என்னை பார்த்துட்டு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, அவர் அப்படி நினைக்கிறாரா. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லும் அப்படின்னா, சின்ன குழந்தை, அவங்க அம்மா என்ன பண்றாங்க, நல்லா குளிப்பாட்டுறாங்க. குளிப்பாட்டி வந்து படுக்க வச்சு அதுக்கு தலைக்கு தூபம்லாம் காட்டி அது நல்லா பவுடர்லாம் போட்டு பால் கொடுக்கும்போது அந்த குழந்தை என்ன ஆகும், சிரிக்க ஆரம்பிக்கும் இல்லையா? குழந்தை நல்லா சிரிக்கும். குழந்தை சிரிக்குதே சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அம்மா, என்ன பண்ணுவாங்க, என்னங்க பண்ணுவாங்க, அவங்களும் சிரிப்பாங்கல்ல. குழந்தை சிரிச்சா அம்மாவுக்கு சிரிப்பு வராதா என்ன, உருன்னு பார்ப்பாங்களா? அம்மாவும் சிரிப்பாங்க. குழந்தை சிரிக்குதுன்னு சொல்லிட்டு அம்மா சிரிக்கிறாங்க, அம்மா சிரிக்குதுன்னு சொல்லிட்டு குழந்தை இன்னும் சிரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அம்மாவுக்கு தெரியும் குழந்தை ஏன் சிரிக்குது அப்படின்ட்டு. ஆனா குழந்தைக்கு தெரியுமா ஏன் அம்மா சிரிக்குது அப்படின்ட்டு? தெரியவே தெரியாது. ரெண்டு பேரும் புரிஞ்சிக்கவே முடியாது என்ன சந்தோஷம் இருக்கு அப்படிங்கிறது புரிஞ்சிக்கவே முடியாது. அதே போல கிருஷ்ணரை பார்த்த உடனே எல்லா பக்தர்களும் ரொம்ப ஆனந்தப்படுவாங்க. ஆனா ராதாராணி மட்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விசேஷமான ஆனந்தம். பார்த்த உடனே ஒரு பந்து எப்படி குதிக்குமோ அந்த மாதிரி மேல கீழே மேல கீழே குதிப்பாங்களாம். கிருஷ்ணரை பார்த்தோன்னே அவ்வளவு ஆனந்தம் கிடைக்குமா அவங்களுக்கு.
கிருஷ்ணனோட பேரு கேட்டா போதும், அவங்க கண்ணில் தண்ணி வர ஆரம்பிச்சிடும், மயில் கூச்சலுக்க ஆரம்பிச்சிடும், அவங்களுடைய கொண்டெல்லாம் வந்து தழுதழுக்க ஆரம்பிச்சிடும், நாவு பிளற ஆரம்பிச்சிடும், அவங்களால பேசவே முடியாது. அது பேர் மகாபாகவத நிலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட நிலைக்கு போயிடுவாங்க. கிருஷ்ணருக்கு புரியவே மாட்டேங்குது, ஏன் இப்படி ஆறாங்க, ராதாராணி என்னை பார்த்தோன்னே ஏன் இப்படி பைத்தியம் ஆயிட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு புரியவே இல்லையா. ஸோ கிருஷ்ணருக்கு ஒரு புரியாத ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அது என்னது? ஸ்ரீமதி ராதாராணியுடைய இதயம், அவங்க செய்யக்கூடிய பக்தி. ஸோ என்ன சொல்றார் பிரபுபாதர், ஒருத்தர் கிருஷ்ணர் வேணும்னா என்ன பண்ணுமா? ராதாராணி கிட்ட போங்க, அவங்க கொடுக்க முடியும். நீங்க நேரடியாக கிருஷ்ணர் கிட்ட போனீங்கன்னா அவரு எட்டி உதச்சி தள்ளிடுவார். கிருஷ்ணர் கிட்ட அவ்வளோ ஈஸியாக போயிட முடியாது. கிருஷ்ணர் கிட்ட யாருமே போயிட முடியாது, பக்கத்தில் விடவே மாட்டார். ரொம்ப கனமான நெஞ்சை கூடையவர், ரொம்ப சீக்கிரம்லாம் காட்சியெல்லாம் கொடுத்துட மாட்டார். ஆனா யார் ஒருத்தர் ராதாராணி மூலியமா போறாங்களோ அவங்க என்ன ஆயிடுவாங்க? ரொம்ப சீக்கிரமா கிருஷ்ணர் அடைய முடியுமா? ஸோ இங்க தான் சொல்றார் பிரபுபாதர்.